கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். என்னை நடத்தும் இயேசுநாதா உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா உமக்கு நன்றி ஐயா. தேடி வந்தி பாட வைத்தி உமக்கு நன்றி ஐயா. தேடி வந்தி பாட வைத்தி உமக்கு நன்றி ஐயா. ஓடி ஓடி உழைக்கச் செய்தி உமக்கு நன்றி ஐயா. ஓடி ஓடி உழைக்கச் செய்தி உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா உமக்கு நன்றி ஐயா. ஒவ்வொரு நாளும் எங்களை சிறகு நிழலிலே மறைத்து உம்முடைய கூடார நிழலிலே பாதுகாத்து கழுகு தன் செட்டைகளில் சுமந்து கொண்டு போவது போல எங்களை கொண்டு செல்லுகிற எங்கள் தேவன் இந்த வருஷத்தின் ஆரம்ப நாட்களிலே இறுதி வரைக்கும் எங்களை நடத்த வேண்டும் என்று எங்கள் தேவனுக்கு நாங்கள் எங்களை முற்றிலுமாக அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய கிருபையும் உம்முடைய வல்லமையும் உம்முடைய பிரசன்னமும் இந்த துவக்க நாளிலிருந்து இந்த புதிய ஆண்டு முழுவதுமாக எங்களையும் எங்களுடைய குடும்பங்களையும் வேலியடைத்து பாதுகாக்கட்டும். கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் தியானிப்பதற்கு நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். வருஷத்தின் ஆரம்ப நாளிலே நம்ம வந்திருக்கிறோம். இந்த கடந்த ஆண்டிலே தேவன் நம்மளை அற்புதமாக வழிநடத்தி வந்தார். ஒரு புதிய வருஷத்துக்குள்ளே நீங்களும் நானும் பிரவேசித்திருக்கிறோம். இந்த புது வருடம் நமக்கு எப்படி இருக்கும்? நம்முடைய குடும்பத்திற்கு எப்படி இருக்கும்? நம்முடைய சபைக்கு, நம்முடைய ஊழியத்திற்கு எப்படி இருக்கும் என்று நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம், எண்ணிக்கொண்டு இருக்கலாம். இப்படி பலவிதமான எண்ணங்களோடு இந்த வருஷமாகிலும் என் வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்த காரியம் நடக்குமா? என் குடும்பத்துக்கு தேவையான காரியம் நிறைவேறுமா? என் பிள்ளையினுடைய காரியம் நடக்குமா? என் ஊழியத்தில் ஒரு எழுப்புதல் உண்டாகாதா? இப்படி ஏராளமான கேள்விகளோடு கூட நீங்கள் இன்றைக்கி இருந்து கொண்டு இருக்கிறீங்கன்னா, கர்த்தர் உங்களை பார்த்து இந்த வருஷத்தில் ஆரம்பத்தில் சொல்கிறாரு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ. மீதியானியுடைய கைகளில் இஸ்ரவேல் மக்கள் அகப்பட்டு கொண்டாங்க. தப்புவதற்கு வழியே இல்லை. மீதியானிகள் வந்து அவங்களுக்கு இருந்த எல்லா நன்மைகளையும் வாரிக்கொண்டே போயிடுறாங்க. கிதியோன் என்கிற ஒரு இளைஞன் மாத்திரம் தனக்கு இருந்ததான நிலத்தில் விளைந்த அந்த கோதுமையை மீதியானுடைய கையிலிருந்து தப்புவிப்பதற்காக அவன் அங்கே போரடித்து கொண்டிருந்த போது கர்த்தருடைய தூதன் அவனிடத்தில் வந்து, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவன் உடனே, நான் எல்லாவற்றையும் இழந்துட்டு நிற்கிறேனே, என் ஜனங்களும் எல்லாற்றையும் இழந்துட்டு நிற்கிறாங்களே, கர்த்தர் எங்கள் கூட இருந்தா இப்படியெல்லாம் நடக்குமா, இப்படியெல்லாம் நேரிடுமா என்று பலவிதமான கேள்விகளை தேவனுக்கு முன்பாக அடுக்குகிறான்.
உங்களை பார்த்து இன்றைக்கு கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லும்போது நீங்களும் ஒரு கேள்வி கேட்கலாம். ஆண்டவரே, நானே ஒன்றுமில்லாமல் இருக்கிறேன், எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறேன், இந்த வருஷத்தில் எனக்கு என்ன நடந்து விட போகிறது, அப்படி என்னதான் எனக்கு கிடைக்க போகுதுன்னு ஒரு குழப்பமான ஒரு கேள்வி உள்ள இருதயத்தோடு இன்றைக்கி நீங்கள் இருக்கீங்கன்னா, கர்த்தர் கிதியோனுக்கு சொன்னதை உங்களுக்கு சொல்கிறாரு. உனக்கு இப்போ என்ன பலன் இருக்கோ இந்த பலத்தோட போ. நீங்கள் எல்லாம் இழந்தது உண்மைதான், தோற்று போனது உண்மைதான், உங்களுக்கு நேரிட்ட கஷ்டங்களெல்லாம் உண்மைதான். ஆனால் அதற்கெல்லாம் பலன் இருக்கிறது. கேள்விக்கு மேலே நம்ம கேள்வி எழுப்பினாலும் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ கேள்வி கேட்டுக்கொண்டிருக்காத, உங்ககிட்ட இப்போ என்ன இருக்குது, உனக்கு இப்போ எவ்வளோ பலன் இருக்குது, இந்த பலத்தோட போ. நீ இந்த பலத்தோடு போகும்போது கர்த்தர் சொல்கிறாரு, நான் உன்னோடு கூட இருப்பேன். அவனை பார்த்து சொல்கிறார், இருக்கிற இந்த பலத்தோட போ அப்படின்னு சொல்கிறாரு. அருமையானவர்களே, பராக்கிரமசாலியாக ஆண்டவர் நம்மளை பார்க்குறாரு. ஆனால் நம்மளை ஒன்றும் இல்லாதவர்களும் இழந்து போனதும் பார்க்குறோம். இன்றைக்கி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ. இந்த ஆண்டு நிச்சயமாக நீங்கள் தேவ பலத்தை சார்ந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். போன வருஷத்தில் ஒருவேளை நீங்கள் உங்கள் சொந்த பலத்தை, உங்கள் பணத்தை அல்லது ஆட்களை நம்பி இப்படியெல்லாம் நிறைய போனது நிமித்தம் உங்களுக்கு தோல்விகள் மிச்சமாக இருக்கலாம். ஆனால் இந்த வருஷம் முற்றிலுமாக ஆண்டவர்கிட்ட சொல்லிருங்க, ஆண்டவரே எனக்கு என்னால் ஒன்றுமே முடியாது, நீங்கள் ஒருத்தர் தான் என் நம்பிக்கை அப்படி சொல்லி முயற்சி பண்ணுங்கள். கிதியோனுக்கு கொடுத்த வெற்றியை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். கிதியோனோடு கூட சோத்திரம் 300 பேர் போனாங்க, நிறைய பேர் கிளம்புனாங்க. ஆனால் ஆண்டவர் 300 பேரை கொண்டு தான் ஒரு பெரிய வெற்றியை அன்றைக்கு கட்டளையிட்டார். இன்றைக்கி உங்களை கொண்டும், உங்கள் கூட இருக்கிற சிறிய கூட்டத்தை கொண்டும், அல்லது உங்களுக்கு இருக்கிற இந்த கொஞ்ச பலத்தை கொண்டும், அல்லது உங்கள்கிட்ட இருக்கிற இந்த கொஞ்ச பணத்தை கொண்டும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றியையும் பெரிய மேன்மையும் இந்த வருஷத்தில் தருவார். அவர் சொல்லுகிறபடி செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, உங்கள் பிள்ளைகளை எல்லாருக்கும் ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு இருக்கிற இந்த பலத்தோடு முன்னேறி தேவனுக்குள் ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.